யானை முடி மோதிரம் பார்த்தீங்கன்னா சார், பெண்கள் அதிகப்படியா போட்டு பார்த்தது கிடையாது, ஆண்கள் தான் போட்டிருக்காங்க. பெண்கள் போடலாமா வேண்டாமா?
இந்த ஆண்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இந்த புத்திரக்காரனுக்கு உண்டான அமைப்பு இருந்துட்டு இருக்குது. அதனால ஆண்கள் வந்து கண்டிப்பாக இதை அணிவது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. பெண்கள் அணிந்தால் சிறப்பு. அதுக்காக அணியாமல் இருந்தது அப்படின்னா, அதாவது யானை முடி மோதிரத்தை வந்து பெண்கள் பயன்படுத்தாமல் இருந்தது அப்படின்னா பாதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. முடிஞ்சால் எல்லோருமே யானை முடி மோதிரம் அணிஞ்சுக்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது.
வணக்கம். Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீக தகவலை பார்த்து நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை பதிவிடுறீங்க. கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் கேள்விகளும் கேட்குறீங்க. ஸோ உங்க கேள்விகளுக்கான விடைகளை தான் தொடர்ச்சியா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நாங்கள் பதிவிட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு சிறப்பான கேள்வி இருக்கு. அதற்கு பதிலளிக்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Dr.K. Ram sir அவர்கள். வர நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபரோட கேள்வி தான் நான் கேட்க போறேன். யானை முடி மோதிரம் அதோட சிறப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாக மோதிரம் அப்படிங்கிறது தங்கத்தில் போடலாம், வெள்ளியில் போடலாம், ஐம்பொன்னில் வந்து ஏதாவது ஒரு உலோகத்தை பயன்படுத்தி மோதிரம் அணியலாம் அப்படிங்கிறத பொதுவான சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் ராசிகள் சம்மந்தப்பட்ட அதிர்ஷ்ட மோதிரம் கூட ஒரு சில பேர் பயன்படுத்திக்கலாம். இது எல்லாத்த விட வந்து அந்தந்த ராசியை சேர்ந்தவங்க அந்தந்த ராசிக்கு உண்டான ரத்தினத்தை போடுறது அப்படிங்கிறத விட பொதுவாகவே எல்லோருமே இந்த யானை முடி மோதிரம் அப்படிங்கிறது விருப்பப்படக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்குது. யானை முடி மோதிரம் எல்லோரும் அணியலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அணியலாம். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், எந்த தேதியில பிறந்தவராக இருந்தாலும் தாராளமாக யானை முடி மோதிரத்தை வந்து பயன்படுத்தலாம். அந்த யானை முடி மோதிரத்தை வந்து பயன்படுத்தும் பொழுது நிறைய பேருக்கு ஒரு ஐயப்பாடு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த யானை முடி மோதிரத்தை வந்து தங்கத்தில் போடுறதா அல்லது வெள்ளியில போடலாமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. அது உங்களுடைய வசதி வாய்ப்பை பொறுத்தது. உங்களுக்கு தங்கம் வாங்க முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக தங்கத்தில் யானை முடி மோதிரம் போடலாம். தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்தது அப்படின்னா வெள்ளியில் வந்து யானை முடியை வந்து பயன்படுத்தி நீங்கள் அந்த மோதிரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போ வசதி வரும்போது தங்கத்துக்கு மாற்றிக்கலாம். ஆனால் சாஸ்திர ரீதியாக யானை முடி மோதிரம் எந்த உலோகத்தில் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக தங்கத்தில் போடும் பொழுதுதான் அது வந்து தரம் குறையாத நல்லதொரு அமைப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர விதி. எதனால தங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யானை முடி அப்படிங்கிறது வந்து யானை அப்படிங்கிறது நவ கிரகங்கள்ல குரு பகவானுடைய வாகனமாக இருந்துட்டு இருக்குது. குரு பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய அந்த யானையுடைய மோதிரத்தை வந்து குரு பகவானுக்கு உண்டான உலோகம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமாக இருந்துட்டு இருக்குது. அதனாலதான் குரு பகவானை வந்து பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடைமொழி இருந்துட்டு இருக்குது. பொன்னவன் அப்படின்னா அதாவது தங்கத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய, சொர்ணத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய, தனகாரகரா இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு பிடித்தது தங்கமா இருக்கிறதுனால அந்த தங்கத்துல யானை முடி மோதிரத்தை வந்து நீங்க அணியும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான கருத்து.
சரி சார், இந்த யானை முடி மோதிரத்தை அணியறதுனால என்ன தனி சிறப்பு வரும்?
அதாவது யானை முடி மோதிரம் அப்படிங்கிறது இருக்கிற 9 கிரகங்கள்ல, அதாவது யானை முடி மோதிரம் அப்படிங்கிறது எந்த குரு பகவானுக்கு சிறந்ததுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அந்த குரு பகவான் இருக்கிற 9 கிரகங்களிலேயே சுப கிரகமாகவும் அனைத்து ராசிகளுக்கும் அணு கிரகமாகவும் விளங்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அந்த குரு பகவானுக்கு உண்டான இந்த தங்கத்துல அந்த குரு பகவானுக்கு உண்டான குரு பகவானுடைய வாகனமா விளங்கக்கூடிய யானை முடி மோதிரத்தை யார் ஒருவர் அணிஞ்சுக்கிறோமோ அவருக்கு வந்து அவ்வளவு எளிதாக திஷ்டி பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி அவருக்கு ஏதாவது ஒரு வகையில மறைமுகமான எதிர்ப்பு இருந்து அதுல வந்து தேவையில்லாத மாந்திரிக சம்பந்தப்பட்டது, பில்லி சூன்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செஞ்சாங்கன்னு வைங்களே, அந்த மாதிரியான மறைமுகமாக செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் உங்களுடைய மனசுக்கு தெரியக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த யானை முடி மோதிரம் போடும் பொழுது கிடைச்சிருது அப்படிங்கிறது பொதுவான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி யானை முடி மோதிரத்தை வந்து நீங்க வந்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்துல வந்து தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. எந்த கோயில்ல எந்த தெய்வத்தை எந்த மாதிரி வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதலுக்கு உண்டான பலன் வெகு விரைவிலேயே கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களும் சத்காரியங்களும் நல்லபடியாகவே நடக்கும். அடுத்தவங்க யாராவது உங்களுக்கு கெடுதல் பண்ணாங்க அப்படின்னா அந்த கெட்ட விஷயங்களை நட்டம் இல்லாமல் முன்னாடியே தெரியப்படுத்தக்கூடிய சக்தியும் இந்த யானை முடி மோதிரத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. இவை எல்லாவற்றையும் விட நம்ம யானை முடி மோதிரம் அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா அந்த நல்ல இடத்திலிருந்து குரு பகவான் வரக்கூடிய அந்த ஆதிக்கத்துல நன்மைகள் அதிகமாகும். அதே குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துல கெட்ட இடத்துல இருந்தார் அப்படின்னா அந்த குரு பகவானால் வரக்கூடிய ஒரு சில தடங்கள், தடை தாமதங்களை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அல்லது தற்காத்து கொள்ளக்கூடிய பாக்கியங்களையும் அதே குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
யானை முடி மோதிரம் பாத்தீங்கன்னா சார், பெண்கள் அதிகப்படியா போட்டு பார்த்தது கிடையாது, ஆண்கள் தான் போட்டிருக்காங்க. பெண்கள் போடலாமா வேண்டாமா?
அதாவது பெண்களாகவே இருந்தாலும் யானை முடி மோதிரம் அணியலாம். இருந்தாலும் ஏன் ஆண்கள் வந்து அதிகமாக அணியாமல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது இந்த குரு பகவான் வந்து பொன்னவன், மன்னவன், தனகாரகன், புத்திரகாரகன் அப்படிங்கிற பல்வேறு காரகத்துக்கு அதிபதியாக இருந்துட்டு இருக்குது. இப்ப மன்னவன் அப்படின்னா அது ஆண் தானே மன்னவனா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி புத்தரகாரகன் அப்படின்னா அது ஆண்களுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இந்த புத்தரகாரனுக்கு உண்டான அமைப்பு இருந்துட்டு இருக்குது. அதனால ஆண்கள் வந்து கண்டிப்பாக இதை அணிவது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. பெண்கள் அணிந்தால் சிறப்பு. அதுக்காக அணியாமல் இருந்தது அப்படின்னா, அதாவது யானை முடி மோதிரத்தை வந்து பெண்கள் பயன்படுத்தாமல் இருந்தது அப்படின்னா பாதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. முடிஞ்சால் எல்லோருமே யானை முடி மோதிரம் அணிஞ்சுக்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. பெண்களை பொறுத்தளவுக்கு திருமணமான பெண்களுக்கு மாங்கல்யம் எப்படி மகத்துவமான ஒரு அம்சமா இருந்துட்டு இருக்குதோ அதே மாதிரி இந்த யானை முடி மோதிரம் கூட உங்களுடைய குடும்பத்துல வந்து உங்களுக்கு நற்பெயர் கொடுக்கக்கூடியது. கெட்டவங்களோட சேர்ந்தால் கூட கெட்டு போகாத நல்ல குணத்தை கொடுக்கக்கூடியது. இந்த உலகத்துல வந்து சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி ஓரளவு கௌரவமான வாழ்க்கையை வாழக்கூடியது. இந்த மாதிரி சின்ன சின்ன நன்மைகளை வண்ணமயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த யானை முடி மோதிரத்துக்கு உண்டான சிறப்பு.
யானை முடி மோதிரம் எந்த அளவுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அணிகலனா இருக்கும்ன்றது தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். Thank you.
நன்றி.
நேர்களே, சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்க கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு தெளிவான பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல இன்னும் நல்ல பதிவுகள் இருக்கு. அந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ச்சியா பாருங்க. நீங்க பதிவுகளை தொடர்ச்சியா மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? நிச்சயமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டச் பண்ணணும். அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். அதே போல கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய சொந்த ஜாதகத்தை தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ஆர்வமா கேள்வி கேட்குறீங்க. நீங்க ஜாதகத்தை தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது அப்பாயின்மெண்ட்ஸ்க்கான பிரத்யேகமான நம்பர். ஸோ அப்பாயின்மெண்ட்ஸ் வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். நிகழ்ச்சி பார்த்துறவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி.